திங்களைப் போற்றுதும்! திங்களைப் போற்றுதும்! கொங்கலதார் சென்னி குளிர்வன் கூடை போன்று அங்கண் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும்! ஞாயிறு போற்றுதும்! காவிரி நாடன் திகிரிபோல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும்! மாமழை போற்றுதும்! நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். திங்களைப் போற்றுதும்! திங்களைப் போற்றுதும்! கொங்கலதார் சென்னி குளிர்வன் கூடை போன்று அங்கண் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும்! ஞாயிறு போற்றுதும்! காவிரி நாடன் திகிரிபோல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும்! மாமழை போற்றுதும்! நாம நீர் வேலி உலகிற்கு அவனளி போல் மேல் நின்று தான் சுரத்தலான்.